இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எமை கனி உள்ள நெஞ்சுடனே வாழ விடு. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எமை கனி உள்ள நெஞ்சுடனே வாழ விடு. எம்மையை நாங்கள் மறக்க விடு, எம்மையை நாங்கள் மறக்க விடு. கொஞ்சம் ஏனையோ துன்பம் நினைக்க விடு. இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. பலியன உணவை தருகின்றோம், நீதம் பசித்தோர் உணவிட மறக்கின்றோம். பலியன உணவை தருகின்றோம், நீதம் பசித்தோர் உணவிட மறக்கின்றோம். கடமை முடிந்ததென்ன நினைக்கின்றோம், கடமை முடிந்ததென்ன நினைக்கின்றோம். எங்கள் கண்களை கொஞ்சம் திறந்து விடு.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய திருப்பலியானது நாகர்கோவிலைச் சேர்ந்த எம்மானுவேல் என்பவருடைய குடும்ப நலனுக்காகவும், தொழில் வளர்ச்சிக்காகவும், நல்ல உடல் செய்திருக்காகவும், அன்னை செய்த அனைத்து உதவிகளுக்கும் நன்றி அறிதலாகவும், டி டென்னிஸ் அமலராஜா, மேரி பிரின்சி லதா குடும்ப நலனுக்காகவும் அன்னை செய்த அற்புத செயலுக்கும் நன்றி அறிதலாகவும், தொழில் முன்னேற்றத்துக்காகவும், பிள்ளைகள் படிப்பிற்காகவும், பாளையங்கோட்டை சேர்ந்த பங்கராஸ் என்பவருடைய குடும்ப நலனுக்காகவும் நல்லபடியாக இதய அறுவை சிகிச்சை நடைபெற்று நற்சுகத்துடன் வீடு திரும்ப வேண்டியும் குடும்ப நலனுக்காக மாதாவுக்கு நன்றி அறிதலாகும். மற்றும் அந்தோணி மிக்கேல் பர்னாந்து, ஜெபமாலை சூசை சேசையா ஆகியோருடைய ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும், சூசை பர்னாந்து, ஜெயசீலி ஜோசப் பலாய்ஸ் ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும், தொம்மை அந்தோணி ரொட்ரிகோ, அன்னம்மாள் ஆரோக்கியசாமி ரொட்ரிகோ, செபஸ்தியால் ஆகியோருடைய ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும், மாசிலா குழந்தையுடைய ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும், மிக்கேல் பர்னாந்து, ஜெபமாலை நஸ்ரேன் மேரி ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும் மற்றும் யாரும் நினையாத ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும், மலையங்குளத்தைச் சேர்ந்த செல்வராஜ் வில்லவராயர், தனிஸ்லாஸ் பர்னாந்து, கிறிஸ்டின் வில்லவராயர், வியாகுல அம் அமல் வில்லவராயருடைய ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும், தொம்மை பர்னாந்து பவளம்மாள் மணற்குண்டை சேர்ந்தவர்கள் ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும், அந்தோணி பிச்சை, செபஸ்தியால் ரொட்ரிகோ, சிறுவை ராணி ராஜன் ஆகியோருடைய ஆண்ம இளைப்பாற்றிக்காகவும் மற்றும் இங்கே கூடியிருக்கிற அனைவருடைய குடும்ப நலனுக்காகவும், தொழில் வளர்ச்சிக்காகவும், நல்ல உடல் சுகத்திற்காக அந்த திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்தை அதிகப்படுத்தும். ஏற்கனவே இயேசு நம்பிதான் சீடர்கள் இயேசு பின்னால் வர ஆரம்பிக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய விசுவாசத்தை, விசுவாசம், நம்பிக்கை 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 சொல்லியிருக்கீங்களா, ஒன்றும் புரியலை. அதனால் அவற்றை அதிகப்படுத்தும் என்று சொல்லும் பொழுது தான் இயேசு தெளிவாக கூறினார், கடுகளவு விசுவாசம் இருந்தாலே போதும், இந்த மலையை நோக்கி பெயர்ந்து போ அப்படி சொன்னால் கூட பெயர்ப்பான். ஆகவே விசுவாசங்கிறது ஒருத்தர் முழுமையாக நம்புறது. நம்பும் சொல்லும் பொழுது வந்து சோதனை கட்டம், பிரச்சனை வரும்போது, தீராத நோய்கள்லாம் வரும்பொழுது எந்த சமயத்தில் நம்பிக்கையானது ஆட ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில், ஆபத்து நேரத்தில், பிரச்சனை வர நேரத்தில், தொந்தரவு வர நேரத்தில் நான் எங்களுடைய விசுவாசத்தை இழந்து விடாமல் தைரியமாக இருக்கிறதுக்காக இயேசு கடுகளவு விசுவாசம் இருந்தாலே போதும் சொல்ல. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய கட்டங்கள் மேடு பள்ளங்களை ஏறி வந்தாலுமே நம் ஒவ்வொருவருக்குமே ஆழமான விசுவாசத்தை இந்த திருப்பலி வழியாக மன்றாடி கேட்போம். அதே நேரத்தில் நாம் செய்த ஒரு குற்றம் குறைகளுக்காக மனவருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளும் இடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
என் பாவமே, என் பாவமே, என் பாவமே.
ஆகையால் இப்பொழுது கன்னியானவரே மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரரே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
நாம் தேவனாகிய ஆண்டவரிடம் இரக்கம் வேண்டிக் கொள்ள இல்லாமல் இறைவன் நம்ம மீது இரக்கம் எத்தனை பாவங்கள் மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்லவரும் இரக்கமுள்ளவருமான இறைவா, எங்களுக்கு எதிரானவற்றையெல்லாம் கனிவுடன் அகற்றி அருளும். அதனால் உள்ளத்திலும் உடலிலும் எழுகின்ற தடைகளை நீக்கி ஓப்படமுக்கு ஊழியம் புரிவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து ஏழு முடிய. மண்ணுலகை ஆள்பவர்களே, நீதியின் மேல் அன்பு செலுத்துங்கள். நன் மனதுடன் ஆண்டவரை பற்றி நினைத்திடுங்கள். நேர்மையான உள்ளத்துடன் அவரை தேடுங்கள். அவரை சோதியாதோ சோதியாதோர் அவரை கண்டடைகின்றனர். அவரை நம்பினோர் அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார். நெறிகெட்ட எண்ணம் மனிதரை கடவுளிடமிருந்து பிரித்துவிடும். அவரது ஆற்றல் சோதிக்கப்படும் பொழுது அது அறிவொளிகளை அடையாளம் காட்டிவிடும். வஞ்சனை நிறைந்த ஆன்மா ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை.
பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வதில்லை. நற்பயிற்சி பெற்ற உள்ளம் வஞ்சனையினின்று விலகி ஓடும். அறிவற்ற எண்ணங்களை விட்டு அகலும். அநீதி அணுகுகை அணுகுகையில் அது நாணி ஒதுங்கும். ஞானம் மனித நேயமுள்ள ஆவி. ஆயினும் இறைவனை பழிப்போரை அது தண்டியாமல் விடாது. கடவுள் அவர்களுடைய உள் உணர்வுகளின் சாட்சி. உள்ளத்தை உள்ளவாறு உற்று நோக்குபவர். நாவின் சொற்களை கேட்பவரும் அவரே. ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் அந்த ஆவி ஒவ்வொரு சொல்லையும் அறிகின்றது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
பதிலுரை பதிலுரை பாடல் பல்லவி. என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே.
என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே.
நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். பல்லவி.
என்றும் உள்ள வழியில் நடத்தும் ஆண்டவரே.
என்னை பற்றிய உம் அறிவு எனக்கு மிகவும் வியப்பா உள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. பல்லவி.
என்றும் உள்ள வழியில் நடத்தும் ஆண்டவரே.
நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கையை அமைத்து கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். பல்லவி.
என்றும் உள்ள வழியில் நடத்தும் ஆண்டவரே.
அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும், உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும். பல்லவி.
என்றும் உள்ள வழியில் நடத்தும் ஆண்டவரே.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
வாழ்வின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினேழு திருவசனங்கள் ஒன்று முதல் ஆறு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவர்.
அவர் சிறியோரில் எவரையாவது பாவத்தில் விழ செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஒரு இயந்திரக்கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளில் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனமாறினால் அவரை மன்னியுங்கள். ஒரே நாளில் அவர் ஏழு முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து ஏழு முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மா மனமாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள். திருத்துதர்கள் ஆண்டவரிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பின் பலியாய் ஏற்பாய், உமையணுகிடும் எளியவர் வேண்டுதல் கேட்பாய். அன்பின் பலியாய் ஏற்பாய். புண்படும் மனதில் துயர் தீர்ப்பாய், எமை புண்ணிய வாழ்வில் நிலை பெற செய்வாய். அன்பின் பலியாய் ஏற்பாய். வாழ்வின் கொடைகள் பெறுகின்ற அருள் வள்ளலின் கருணையில் வாழ்கின்றோம். வாழ்வின் கொடைகள் பெறுகின்ற அருள் வள்ளலுள் கருணையில் வாழ்கின்றோம். முழு முதல் தலைவாயிரஞ்சுகின்றோம், முழு முதல் தலைவாயிரஞ்சுகின்றோம். எம்மை திருப்பலி பொருளாய் தருகின்றோம்.
சகோதர சகோதரியே, என்னுடைய உங்களை பலி எல்லாம் வல்ல தந்தையாய் இறைவன் கேட்டதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலனுக்காகவும் பலி அவர் கையிலிருந்து ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலிப்பொருட்களை இரக்கமுடன் கண்ணோக்கி அருளமை வேண்டுகின்றோம். அதனாலும் திருமகனுடைய பாடுகளின் மறை நிகழ்வை கொண்டாடும் நாங்கள் பற்றன்புடன் அதில் பங்கு கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
தூயவரான தந்தையே, நண்பா அந்த மகனேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலும் ஆகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்து அவரே மீட்பராக ஈடிடுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்கள் உமக்கு பெற்றுத்தர தாம் கையில் விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானவர் தூதரோடு புனித அனைவரோடும் சேர்ந்து நாங்களும் அது மாட்சி புகழ்ந்தரைத்து ஒரே குரலாய் சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மார்பனவாக. அவர் பாடுபட உளம் கழித்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவிருந்தை அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்க. நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பையும் மீட்பையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஓம் திருமண ஒளியும் பெரிய தந்தலை ஏற்றுக்கொண்டீர், நமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவினிடம் இரத்தத்திலும் பங்குகொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கு பரவிருக்கும் அத்திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஸ்டீபன் ஆண்டகை, எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவேறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் நோக்குடன் துயில்கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியில் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க மரியாள், அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள் மற்றும் இவ்வுலகில் மகோந்தவராய்ந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று ஓம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்ற வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்ட இறை படிப்பில் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை இருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதி கனிவுடன் அருள மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எமீட்பராய் இயேசு கிறிஸ்து வரைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று திருத்தூதருக்கு மொழிந்தீர். எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதி மட்டுமே அளித்தருவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்று இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலே இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலே இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் திருவிருந்திற்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடலாம், என் ஆன்மா நலமடையும்.
செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர், அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர், அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. இறைவன் தரும் விருந்தது அதை உண்ண தடை என்ன? உறைய வரும் இறைவனை நாம் ஏற்க தடை என்ன? உள்ள கதவு திறந்தது அதன் உள்ளே வாழுவாய். உவகை என்னும் ஒளி கொணர்ந்து எம்மையாளுவாய். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர், அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க.
ஜெபிப்போமாக. அன்புமிக்க இறைவா, உமது கொடையால் ஊற்றம் பெற்ற நாங்கள் கனிவுடனுமே மன்றாடி நன்றி கூறுகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. ஞானம் நீரை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நீரை கன்னிகையே, மாண்புயர் ஏழு தூண்களுமாய், மாண்புயர் ஏழு தூண்களுமாய், பலிபீடமுமாய் அலங்கரித்தாயே, ஞானம் நிறை கன்னிகையே, பாவ நிழலே அணுகா பாதுகாத்தான் உன்னையே பரமன், பாவ நிழலே அணுகாம். தாயுதரம் நீ தரித்திடவே, தாயுதரம் நீ தரித்திடவே, தனதோரமலன் தலமென கொண்டார், தனதோரமலன் தலமென கொண்டார், ஞானம் நிறை கன்னிகையே. வியத்தகு வியாகுல அன்னை நோக்கி ஜெபம். அனைவரையும் அரவணைக்கும் அன்னையே, வியாகுல தாயே, வியத்தகு முறையில் அனைத்து துன்பங்களையும் நீர் தாங்கி விண்ணிலிருந்து விடியல் எம்மை தேடி வருகிறது என்று நம்பிக்கை ஊட்டிய மலையன்குளம் மாதரசியே, இறை சித்தத்தை ஏற்று வாழ்ந்தால் எத்துன்பமும் எம்மை அணுகாது என்று வாழ்ந்து காட்டிய உமது வாழ்வை நாங்கள் பின்பற்ற அருள் தாரும். இவ்வுலகில் எம்மை வாட்டி வதைக்கும் நோய்கள், கவலைகள், வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்தும் நமக்கு விடுதலை அளித்தருளும். இறைமகன் இயேசுவின் இறையரசு மக்களாய் நாங்கள் என்றும் வாழ்ந்திட எமக்காக உம் திருமகனை மன்றாட வேண்டுகிறோம். ஆமேன். எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நித்திய சுரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் சோஸ்திர நமஸ்காரமும் உண்டாக கடவதே. அச்சீச சிலுவை அடையாளத்தினால் எங்கள் சத்துருவிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே. இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.